தந்திடுவாய். தன்னொளியானால் கருணை காட்டி கண்ணிரண்டு கருணை கருணாமுதே சுந்தரி சுகங்களை தந்திடுவாய். தேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கௌரி கும்பாக்கினி துஷ்ட நிவாரணி காமாட்சி துஷ்ட நிவாரணி காமாட்சி.
நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் சிவசக்தியே நம.
ஓம் இச்சா சக்தியே நம.
ஓம் தைரியலட்சுமியே நம.
ஓம் தானியலட்சுமியே நம.
ஓம் தானியலட்சுமியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் வீரலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் விஜயலட்சுமியே நம.
ஓம் வித்யா நம.
ஓம் வரலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் கஜலட்சுமியே நம.
ஓம் காமவல்லியே நம.
ஓம் காமவல்லியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் காமாட்சி சுந்தரியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
ஓம் சுபலட்சுமியே நம.
ஓம் ராஜலட்சுமியே நம.
ஓம் ராஜலட்சுமியே நம.
ஓம் கிரகலட்சுமியே நம.
ஓம் கிரகலட்சுமியே நம.
ஓம் சித்தலட்சுமியே நம.
ஓம் சித்தலட்சுமியே நம.
ஓம் சீதாலட்சுமியே நம.
ஓம் சீதாலட்சுமி.
சர்வதுக்க நிவாரணியே நம.
ஓம் சர்வதுக்க நிவாரணியே நம.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நம.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நம.
ஓம் சௌபாக்கிய லட்சுமியே நம.
ஓம் சௌபாகியலட்சுமியே நம.
ஓம் நவகிரக தாயினே நம.
ஓம் நவகிரக
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம. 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 குங்குமத்தால் அர்ச்சனை. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி.
மூலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி யானாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
பிரளயம் ஆகா பெரியோய் போற்றி.
பிரளயம் ஆகா பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. பொருளே போற்றி.
பேரொருட்கடலாம் போற்றி.
முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி.
முடியில் ஆற்றல் உடையாய் போற்றி.
மூலகம் தொழ மூத்தோய் போற்றி.
மூலகம் தொழ மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளி
அம்மே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே.
தூமணி போற்றி.
தொண்டர் அகமர் தூமணி போற்றி.
முக்கட் சுடரின் முதல்வி போற்றி.
முக்கட் சுடரின் முதல்வி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
சூளாமணியே சுடரொளி போற்றி.
சூளாமணியே
மறை பொருளாம் ஆதி போற்றி.
அருவரை பொருளாம் ஆதி போற்றி.
சூண்டு சுடரணைய ஜோதி.
ஜோதியே போற்றி. சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காஞ்சோதி போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
உணவு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணவு சூர் கடந்ததோர் விளக்கே போற்றி.
உணவெனும் மனைக விளக்கே போற்றி.
உணவனும்
தில்லை பொதுநல விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி.
கருணையே உருவா விளக்கே.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
சிற்பர ரோம விளக்கே போற்றி.
ஓர் உள்ளத்து ஒளியே போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. அருளும் அன்பே போற்றி.
தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி.
தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளை.
பொல்லா வினைகள் அறுப்பாய்.
சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி.
புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. திருவடி தொழுதனம் போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமர விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனித விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே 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 போற்றி.
அனைவரும் சூடம் பொருத்தவும். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூயம்பலலீலா நமோ நமோ, தேவசுந்தரி பாலா நமோ நமோ, அருள் நமோ, தூயம்பலலீலா நமோ நமோ, தேவசுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய்.
காளியம்மன், பகவதிஅம்மன், மாரியம்மன் மகர விநாயகர் கோவிலில் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் தொடங்கி இன்று பத்தொன்பதாம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் என்ஜிஓ காலனியைச் சேர்ந்த தெய்வ திரு சித்திரை பச்சையம்மாள் அவர்களுடைய மகன் கோபாலகிருஷ்ணன் சூர்யா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல செல்வம் கொடுத்து காத்தருளுமாறு அம்மனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்களை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடல் ஒன்று பாடிடுவோம். ஓங்கி உலகாண்ட உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஊடுகவை அகல பூங்குவளை போதில் பொருவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்து. கோபாலகிருஷ்ணன் சூர்யா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.